பட்டாவே இன்னொருத்தவங்க பேர்ல போய் மாறி இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு
இலவச வீட்டு மனை எங்க கொடுத்தாலும் போயிடுவீங்களா? இப்ப எங்க குடியிருக்கீங்க? புரியல. ஆ. வேற வாரிசு யாரா இருக்கா? அண்ணன் தம்பி? சரி, நான் வேணா ஒரு பணம் இது பண்ணி கொடுத்துடலாமா? யார் பேர்ல பத்திரம் இருக்கு? தனிப்பட்டா கேட்கிறாரு, தனிப்பட்டா கேட்கிறாரு. இப்போ வந்து அவர் வந்து நீங்க இன்வாலிட் சப்டிவிஷன் அப்ளை பண்ண சொல்லிருக்கீங்க. ரெண்டுமே அங்கே தானா?
வாங்க.
சரியா இருந்தா பண்ணி கொடுப்பாங்க. ஏதாவது வேக்கண்ட் இருந்துச்சுன்னா பார்த்து கொடுங்க.
ஆ ஆமா சார். அது அவங்க முன்னாடி ப்ராசஸ் இருந்தது. இப்பதான்
இவ்வளவு நாளா உங்க பட்டா மாத்தலையா? பேர் இந்த பேரு மாறலாமா? அவங்க அப்பா பேர்ல பட்டா இருக்குல்ல, இவருக்கு நீங்க அப்புறம் தனிப்பட்டா கேக்குறீங்க. நிறைய பிள்ளைங்க இருக்கீங்களா? எத்தனை பேரு? இந்த ஏடிடபிள்யூ தம்பி, இப்ப எங்க குடியிருக்கீங்க? அந்த இடம் என்னவா இருக்கு? யாரு யார் இடம் அது? ஆ? அப்பா இடம். பண்ணிட்டு பட்டா எலிஜிபிள்.
பட்டா கொடுப்பாங்க. என்னன்னு பார்த்து
இல்ல,
இல்ல, இவங்க பிசியா? யாரு பிசி? சரி, எண்பத்தி ஏழுல கொடுத்தது அவங்க வந்து வீடு கட்டல.
கட்டவே இல்லை, காலியாக தான் இருக்கு.
ஓ, சரி.
ஐம்பது பர்சன்ட்
அம்மா ஐயா, எஸ் ஏடி வெல்ஃபேர்ல எடுக்கிறதுல பத்து பர்சன்ட் பிசிக்கு கொடுக்கலான்னு ரூல்ஸ் இருக்கு. வீடு கட்டலைன்னா அது தப்பு. அவங்கள என்கொயரி பண்ண
கிட்டக்க வை, கிட்டக்க வைக்கிறேன்.
சாலை
போட்டோலாம் இருக்கு, பட் எங்களுக்கு இடம்
போட்டுறீங்களா?
கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர், வருவாய் தீர்ப்பாய அலுவலர் அவர்களுக்கு அனைத்து விவசாயியின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன்.
ஸோ விவசாயிகள் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா அதையும் கேட்டு இந்த ஜமாபந்தி நடத்துகிறப்ப நீங்கள் அவங்கள்ட்டையும் அவங்களோட குறைகளையும் கேட்டு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோங்கிறத நீங்கள் வந்து அது ரிப்போர்ட்டாக எழுதி கலெக்டருக்கு மூலமாக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவோம். அதனால் என்ன நீங்கள் குறைகள் இருந்தால் எல்லாரும் சொல்லலாம்.
வணக்கம் சார். யாருன்னு தெரியல அங்கே சொன்னாங்க. அதனால் இதான்
ஆ நான் என்னோட பேர் ஆ சங்கர், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலராக பணிபுரிகிறேன்.
மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர் மற்றும் நிறைய இண்டஸ்ட்ரி வந்துருச்சு. இப்போ நம்மகிட்ட நூறு சதவீதம் வந்து ஃபுல்லாகவே விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பேரிடர் ஆண்டுக்காண்டு ஒரு பேரிடர் வந்துடுது. எந்த பயிர்லையாவது பருத்தி பயிர் உளுந்து நெல் ஏதாவது ஒரு பேரிடர் வந்துடுது. ஒன்று மழை பெய்யுது, இல்லை காற்றடிச்சு சர்க்யூட் ஏதாவது நடக்குது. அதை மாதிரி காலகட்டத்தில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம வருவாய்த்துறைக்கும் ஒரு கொஞ்சம் கேப் இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். என்னன்னு குறிப்பாக கேட்டிங்கன்னா, குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆண்டு இப்போ பருத்தி நெல் பயிர் உளுந்து சுத்தமாக காலி, வாஸ் அவுட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் தெரியும். அறுவடை ஆய்வு கம்பெனி பண்ணதுலேயே அறநூறு கிராம் எழுநூறு கிராம் தான், கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ நாலு கிலோ வர இடத்துல அறநூறு கிராம் எழுநூறு கிராம் தான் வந்திருக்கு. பயிர் தப்பிச்சு வந்ததுலேயும் அதான் ஈல்டு வந்திருக்கு. பத்து பர்சன்ட் ஈல்டு கூட வரல. அதான் நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் தான் ஃபஸ்ட்டு போய் மனுவாக கொடுத்தேன். அவங்க உடனே டீம் போட்டு ஆய்வுலாம் பண்ணாங்க. பண்ணிட்டு கணக்கெடுக்க சொல்லிட்டாங்க. கணக்கெடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற இந்த வருவாய் கிராமத்தில் நாற்பத்தெட்டு வருவாய் கிராமம் இருக்குல்ல நம்ம திருவாரூர்ல அறுபத்தி ஆறு இல்லை திருவாரூர் மட்டும் அறுபத்தாறு அறுபது ஆமாம்.
அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு பிளா வருவாய் கிராமம் இந்த கள்ளிக்குடி, நான் சார்ந்து இருக்கிற அந்த கள்ளிக்குடியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பாக்கி யாருமே விஏஓஸ் ஒத்துக்கலன்னு ஏஏஓஸ் சொல்கிறாங்க, ஏஏஓஸ் ஒத்துக்கலன்னு விஏஓ சொல்கிறாங்க. பாக்கி நிறைய இடங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நானே போய் பார்த்துருக்கேன், இந்த பக்கமும் பார்த்துருக்கேன், இந்த பக்கமும் பார்த்துருக்கேன். பா பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியர் ஒரு நாளை சந்திச்சுட்டு வந்தேன். அதனால அதில் அந்த அந்த மாதிரி ஏற்படும் போது எங்களுக்கு வந்து நாங்கள் அடுத்த பயிருக்கு போகணும்னா அரசு ஏதாவது உதவி செஞ்சால் தான் போக முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் இந்த ஆண்டு அதை கணக்கிட்டு இப்போ இன்னும் நேற்று தான் பிஆருக்கு அனுப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, நேற்று அனுப்புகிறேன் நாங்கள் லிஸ்ட்டு. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் இப்போ அனுப்புனாலே இது ஓராண்டு கிட்டத்தட்ட ஆகிட்டு வர்றதுக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு கடனை ஒன்றா வாங்கி செஞ்சோம்னா அது கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு உதவியாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வருவாய்த்துறை இப்போ வந்து இப்போ புது தாசில்தார் வந்திருக்காங்க, அவங்க ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் இருந்தவங்க, நல்லா அனுபவம் வாய்ந்தவங்க. இவங்க வந்த பிறகு இனிமாவது ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி பேரிடர் ஏற்படும் போது கொஞ்சம் அறிவுரை வழங்கி அந்த டிஸ்டன்ஸை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்து, இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க அவங்க. ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் இருபது சதவீதம் தான் இழப்புன்னு குறைந்த அளவில் தான் கொடுக்குறாங்க. இப்போ நூறு ஏக்கர் இருக்குன்னா இருபது ஏக்கர் இருபத்தஞ்சி ஏக்கர் கொடுக்கும்போது நாங்கள் விவசாயிகள்கிட்ட கெட்ட பேர் வந்துடுது அப்படிங்கிறாங்க. அதை பிரிச்சாவது விவசாயிகளுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா வருதுன்னா அதை பிரித்து ஒரு விவசாயிக்கு ஒரு நூறுரூவா அந்த மாதிரி கொடுத்தா கூட பரவாயில்ல. அதை எந்த விவசாயியும் ஏற்க முடியாதுன்னு சொல்ல போகிறதில்ல, குறைந்த அளவில் இருக்க வாங்க மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி வர்றதையாவது பகிர்ந்தளிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வேணா நான் ரொம்ப போஸ்ட் பண்ணேன், இப்போ டீம் வந்து எல்லாம் பார்த்தாங்க, உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் மறுக்கல, அக்ரிகல்ச்சரோ வருவாய்த்துறையோ மறுக்கல, அந்த வில்லேஜை மட்டும் போட்டு கொடுத்தாங்க. வேற எந்த விவசாயியும் போஸ்ட் பண்ணலை நம்ம திருவாரூர் பிளாக்ல. அதனால எந்த வில்லேஜுக்கும் போகல, ஒரே ஒரு வில்லேஜ் தான் போயிருக்கு, கள்ளிக்குடி மட்டும் தான் திருவாரூர்லேருந்து போயிருக்கு. வருங்காலங்களில் அந்த மாதிரி கூட சில விவசாயிகள் கூட சொல்கிறாங்க, அவர் வில்லேஜுக்கு மட்டும் வாங்கிட்டார். நான் வந்து எல்லா வில்லேஜுக்கும் சேர்த்து தான் மாவட்டம் முழுவதும் பாதிப்புன்னு தான் நான் கொடுக்கும் போதே நாற்பதாயிரம் ஏக்கர் பருத்தியும் ரெண்டு லட்சம் ஏக்கர் பயிர் உளுந்தும் சேதமாயிட்டுன்னு தான் முதல்ல மனு கொடுக்கும் போதே கலெக்டர்கிட்ட கொடுத்தேன். அதனால அது வருங்காலங்களில் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறதே அது. இப்போ என்ன குறிப்பாக சொல்லுவோம், நேற்று நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். இப்போ கலெக்டர் குரூப்பில் கூட மெசேஜ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன். எனக்கு நே நான் நேரடியாக எனக்கு நடந்த சம்பவமே, நாலு மூட்டை அடியங்கோட்டில் பாலா ஏஜென்சின்னு ஒரு உரக்கடை, நாலு மூட்டை போய் உரம் கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஹோல்சேலாக பூச்சி மருந்தெல்லாம் நாங்கள் கொஞ்சம் நிலம் அதிகமாக இருக்குது, திருவாரூரில் உள்ள பெரிய கடையில் வாங்கிடுவோம். அவர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாருன்னா இவர் எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாரு. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கிக்கிறீங்க, நான் உரம் கொடுக்க முடியாது, எல்லாமே என்னட்ட நான் கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற மருந்தையும் நீங்கள் வாங்கணும், அப்படி தான் உரம் தருவேன் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடாது. நம்ம இல்லை, உரக்கடை, சில்லறை விற்பனை கடை,
எங்க குடோன்லையா? அக்ரிகல்ச்சர்
பிரைவேட்.
பிரைவேட் உரக்கடை.
ஆ பிரைவேட் உரக்கடை நம்மள்ட்ட
உரம் வாங்கினா ஒரு போராட்டங்கள்லாம் என்ன சொல்றாங்க?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இருக்க ப்ராடக்ட் எல்லாம் இருக்கும் போது நீங்கள் வெளியில் போய் வாங்குறீங்க. அவ அவருக்கும் திருவாரூர்ல ரெண்டு மூணு ஹோல்சேல் டீலர் இருக்காங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கும் முந்நூறுரூவா ஒரு லிட்டருக்கு வந்து பூச்சி மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்நூறுரூவா வித்தியாசம் இருக்குது. அப்போ என்னோட முந்நூறுரூவா நான் என் பொருளாதாரத்தை இழக்க விரும்பாமல் இங்கே வந்து வாங்குறேன். அதை வாங்கும் போது அவர்கிட்டயே போய் நீங்கள் வாங்கிங்கிறாரு. இவர் பூச்சி மருந்து மட்டும்தான் வியாபாரம் பண்ணுறாரு, இவர் வந்து உரம் வியாபாரம் பண்ணல.
ம்.
அப்போ அவர் உரம் தர மாட்டேங்கிறாரு. அப்படி சொல்லி வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் லைசன்ஸ் நான் வந்து எல்லா பொருளும் நான் கொடுத்தாதான் அந்த விவசாயி கொடுப்பேன்லாம் கொடுக்கல லைசன்ஸ் அவர்.
சரி, முரண்பாடு.
அதனால் அது முரண்பாடாக சொல்கிறாரு. அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் கொஞ்சம் களையணும் வாய்ப்பு இருந்தா.
சரி.
அரசு அதிகாரி
அப்படிங்களா? சூப்பர் சூப்பர்.
அரசு அதிகாரி என்ன எந்த சூழல் வந்தாலும் இயற்கையை எதுவும் பண்ண முடியாது. இயற்கை இடர்பாடுக்கு ஏதாச்சும் எங்களுக்கு அரசோ அரசு சார்ந்த அதிகாரிகளோ ஏதாவது உதவி செய்யணும். இப்போ அழகர் சாமி பேசுறது போது தான் எங்களுக்கு இருக்குது. ஏஓவும் விஓவும் முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை களையப்படுத்தணும் ஃபஸ்ட்.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மணக்கால்லேருந்து ஸ்ரீவாஞ்சியம் சாலை கேட்டிருந்தோம். இது மாதம் மாதம் குறை தீர்க்கும் கூட்டத்தில் நாங்கள் மாதம் மாதம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் போட்டிருக்காங்க. அது மொத்தம் பிரதான கோயில் அங்கே இருக்குது ஸ்ரீவாஞ்சியம் ஆலயத்தில். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு போக்குவரத்து பஸ்ஸு கேட்டோம். அதுக்கும் ஒரு பஸ்ஸு தான் போகுது, காலத்தோட அது வர்றதில்லை. அடுத்தது வெட்டாத்து பாலத்தில் ஒரு ரவுண்டானா கேட்டிருந்தோம். அந்த ரவுண்டானாவுக்கும் இது இது வரைக்கும் எந்த விடையும் தெரியல.
வெட்டாத்து பாலம்னா எங்க?
சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போகிறது மணக்கால் டு திருவாரூர் சாலை,
கங்களாஞ்சேரி இல்ல, பாலமே இப்போ போட்டாங்க.
கங்களாஞ்சேரி சார்.
கங்களாஞ்சேரிக்கு உள்ளே போகிறது, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போகிறது.
இந்த ரோடு சொல்றீங்களா? இது ஹைவேஸ்ல வருதா இல்ல ரூரல் ரோடா?
Highways highways sir, அது ஹைவேஸ்.
highways highways ஒன்றரை கிலோமீட்டர் தான் போடப்பட்டிருக்கு.
ஹைவேஸ்.
அது இது வரைக்கும் இல்லை. மணக்காலில் ஒரு வேகத்தடை, ரெண்டு வேகத்தடை இருக்குது. அதில் வந்து ஆக்சிடென்ட்டு நிறையா ஆகுது. அதில் எங்களுக்கு ஒரு பேரிகார்டாவது வைங்கன்னு சொல்லி பேரிகார்டும் வைக்கல இது வரைக்கும். அந்த ஆக்சிடென்ட்டே இது வரைக்கும் ரெண்டு உயிர் இந்த இடத்துல இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதை என்னன்னு பார்க்கணும். அதேமாதிரி பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு பட்டா கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் இருக்காங்க. அதேமாரி வீடு இல்லாதவங்களுக்கு பட்டாவே இன்னொருத்தவங்க பேரில் போய் மாறி இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு எளிய முறையில் ஒரு தீர்வாக சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். பல நாளும் பல பிரச்சனைகளும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள்கிட்டே ஜிடிபியில் பல நாளாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆடியோ மீட்டிங்லையும் கொடுக்குறோம், கலெக்டர் மீட்டிங்லையும் கொடுக்குறோம். எந்த விதமான இது வரைக்கும் தீர்வு இல்லை. கற்பக லட்சுமின்னு அவங்களுக்கு இடம் இருக்குது, அவங்க பேரில் பத்திரம் இருக்குது. ஆனால் அது வந்து அரசு புறம்போக்குன்னு இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி பட்டா இருந்திருக்கு, இப்போ அப்ளை பண்ணால் பட்டா இல்லை. அதேமாதிரி கௌசல்யாவுக்கு கரண்டே இப்போ தான் வழங்கினாங்க ஆறு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம். அதுக்கு ஒரு நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஒரு ஒன்றும் இல்லாமல் ஒரு பொண்ணைய பிள்ளைய வச்சுருந்தான், அதுக்கு பட்டா இது வரைக்கும் கிடைக்கல. அதுவும் நிலுவையில் தான் இருக்குது. அது எல்லாருக்கும் வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அதை ப பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணக்கால் புலநல்லூர் ரெண்டு வில்லேஜ், மணக்கால் புலநல்லூர் வில்லேஜில் மூணு வருஷமாக வாய்க்கா வெட்டல. இந்த ஆண்டு சிறப்பாக வெட்டுறாங்க.
அன்னைக்கு கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் வந்து நேராக பார்வையிட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட பொறியியல் துறைக்கு இன்னும் கொஞ்சம் நன்றி சொல்லணும். நாங்கள் அவங்க வந்து இப்போ வந்து சிறப்பாக உள் வாய்க்கா சீயெல்லாம் நல்லா வெட்டுறாங்க. இந்த ஆண்டை பொறுத்தளவு மணக்கால் புலனூர் வாய்க்கா நல்லா தண்ணி பாயுங்கிறத அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதில் வந்து கொம்பு கோணைன்னு வந்து அதில் ஒரு கட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டுக்கு முன்னாடி கட்டினது. அது ரொம்ப அந்த அவ்வளோ வாய்க்காலை வெட்டி அந்த தண்ணி வரும்போது அது வடிகாலாக இருக்குது, அது உள்ளே தான் போகும், பாசனத்துக்கு போகாது. நானும் இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு மனுவை செஞ்சுருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட இந்த மனுவை நான் கொடுக்குறேன்.
கொடுங்க.
அது வந்து எங்கே எந்த பண்டில் செஞ்சாலும் சரிதான், அதை உடனடியாக அதை நீங்கள் கட்டுனாதான் உள்ளே வந்து தண்ணி பாயும். எங்களுக்கு அந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாலும் எங்களுக்கு இப்போ ரேஷன் கார்டை வழங்கணும். எங்களுக்கு இங்கே வந்தவங்க எங்களுக்கு யாருக்குமே நாங்கள் கேட்கறது கிடையாது. நாங்கள் இங்கே வர்றதுனால எங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் அதை வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்கிறோம். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம் சார். கோயிலுக்கு போனோன்னா முன்னாடி வந்து ஒரு பிள்ளையார் இருக்குது, அப்புறம் கொடிமரம் இருக்குது, அப்புறம் மூலவர் இருக்கார், எல்லாத்துக்குமே கும்பிடுறோம். ஏதாச்சும் ஒரு தெய்வம் ஒரு அருள் வழங்கணும்னு தானே நாங்கள் பார்க்குறோம். எந்த தெய்வமும் அருள் வழங்குன்னு எங்களுக்கு தெரியல. அதனால இதை வந்து இதுவாக எங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியணும். இந்த மனுவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
பரவாயில்ல, இருங்க ஒரு நிமிஷம். Thank you. நீங்கள் உட்காருங்க.
இப்போ பயிர் பாதிப்பு வந்து இப்போ நீங்களே விரிவாக சொல்லிட்டீங்க, அதையே எல்லாம் பேச வேணாம். இப்போ சார் நிறைய கோரிக்கை சொல்லியிருக்காரு. இப்போ பட்டா பொறுத்த அளவுக்கு இந்த பட்டா மாறுதல் அந்த இது சொல்கிறாங்க இல்லையா, பேர் மாறி இருக்கு அப்படின்ட்டு. இந்த நீர்நிலை புறம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியாது, அது உங்களுக்கு தெரியும்.
அது கோர்ட்டில் இருக்கு தெரியும்.
இப்போ மற்ற இதில் வந்து இப்போ வந்து ஒரு ஜீவோ வந்திருக்கு. அந்த ஜீவோவில் அதாவது நம்ம ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கில் குடியிருக்கிறவங்க எல்லாருக்கும் யாரெல்லாம் வீடு கட்டி குடியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்க சொல்லி இப்போ ஜீவோ வந்து இப்போ முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து திருவாரூர் தாசில்தார் வந்து நிறையா கணக்கெடுத்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து நாங்கள் பட்டா கொடுத்துருவோம். இன்னொன்று பட்டா கரெக்ஷன் சொன்னீங்க, அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த மாவட்டத்தில் மட்டும் எல்லாமே டாஸ்னு ஒரு இதில் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. அதுக்கும் நம்ம தமிழ் நிலத்துக்கும் நிறையா வேரியேஷன் இருக்குது. இந்த தமிழ் நிலம் தான் நமக்கு பேஸு. ஏற்கனவே யூடிஆர் ஏ ரிஜிஸ்டர் இருந்தது இல்லைங்களா, அதை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே மட்டும் டாஸ்னு எல்லாமே கணினிமயமாக்கல்னு சொல்லி திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக நம்ம உமாசங்கர் சார் கலெக்டர் இருக்கிறப்ப பண்ணினதால இப்போ நிறையா அந்த மாதிரி கரெக்ஷன் இருக்குது. அது எல்லாமே இப்போ நாங்கள் நேரடியாக போய் தாசில்தாரோ யாரும் பண்ண முடியாது. இவர் வந்து ஆர்டிஓக்கு அனுப்பி, ஆர்டிஓ வந்து விஆர்ஓக்கு அனுப்பி, அந்த மாதிரி கலெக்டர் லாகின் வரைக்கும் போயிட்டு வர வேண்டியிருக்கு. அதனால் உங்களுக்கு இப்போ மேக்சிமம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அது மாதிரி இருக்கிறவங்கள மனு கொடுக்க சொல்லுங்கள், ஆர்டிஓட்ட மனு கொடுக்க சொல்லுங்கள், அந்த கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை பண்ணுறதுக்கு இப்போ இப்போயே நிறைய மனு வந்திருக்கு. இப்போ எல்லாமே சார்கிட்ட சொல்லி நான் பண்ண சொல்லியிருக்கேன். அது பண்ணி கொடுக்கறதுக்கு எந்த விதத்தில் எவ்வளவு துரிதமாக நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து பண்ணி தரோம். அப்புறம் ரோடு சொன்னீங்க, ரோடு வந்து ஹைவேஸில் சொல்லி நாங்கள் பார்க்க சொல்கிறோம். ஹைவேஸு அப்புறம் பீடர்
அவங்க எதுவும் போயிட்டு சார்?
இல்லை இல்லை அங்கே பாலம் இருக்குல்ல, மணக்காலில் பாலம், அதுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் கடந்து ஏன்னா அந்த ஏதோ ஒரு இடம் வந்து ஒரு இந்த மனு கொடுத்துருக்குல்ல, அதையும் செக் பண்ணி நாங்கள் பார்த்து சொல்கிறோம். பார்த்து உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்.
இந்த மாதிரி வருவாய் தீர்வாயம் நடக்கும் பொழுது விவசாயிகளுடைய குறைகளை கேட்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்திய உத்தரவு உத்தரவு பிறப்பித்த தமிழ்நாடு அரசுக்கும் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய வருவாய் துணை துறையினருக்கும் விவசாயிகள் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வருங்காலங்களிலும் இது போன்ற ஒரு நடைமுறை இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் பின்பற்றுவார்கள் என நம்புகிறோம். இந்த சிறு ஆல்ரெடி ஆல்ரெடி இது தூர்வாரத்தை பற்றி நம்முடைய நண்பர் சொன்னார். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்தாங்க. அவங்க வந்தது வரத்துக்கு முன்னாடிலேருந்து நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இன்னும் துரிதமாக செஞ்சு அந்த வேலைகள்லாம் செஞ்சாங்க. அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வேளாண்மை பொறியியல் துறையிலையும் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் அந்த இயந்திரங்கள், அதாவது உழவு இயந்திரம் முதலிய இயந்திரங்கள் இந்த ஆண்டுக்கு என்ன வந்திருக்கு, அல்லது என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இன்னும் இது வரைக்கும் ஒன்றும் எங்கள்கிட்ட தெரிவிக்கல. ப பல விஷயங்கள் கடிதங்கள் போட்டு கூட அதுக்கு பதில் இல்லை. அதை அவங்க தெரிவித்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வட்ட அளவில் அல்லது ஒன்றிய அளவில் எத்தனை மிஷினரி கொடுப்போம், அதுக்கு ஆன்லைனில் பண்ணுமா ஆஃப்லைனில் பண்ணுமா, இதெல்லாம் சரியான ஒரு அறிவுறுத்தல் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கலைஞர் கைவினை திட்டத்தில் இப்போ நிறையா பேருக்கு கடன் கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஒரு சில நண்பர்கள் அவங்க மண்பாண்டம் செய்கிறவங்க குயவர்கள், அவங்களுக்கு கை ரேக ரேகெல்லாம் தெரிஞ்சுட்டு தேஞ்சிட்டு இந்த ஆதார் அப்டேட் ஆக மாட்டேங்குது. அதுக்கு என்ன மாற்று வழிங்கிறத நீங்கள் அரசாங்கத்தில் கேட்டு தெரிவித்து சொல்லணும். ஏன்னா அந்த பேங்கில் போய் இந்த விரல் வச்சு பார்க்க சொல்கிறாங்க, செக் பண்ண சொல்கிறாங்க, அதை அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. அது அவங்களுடைய கை விரல் ரேகை உழுவ மாட்டேங்குது. இதுக்கு என்ன மாற்று செய்ய போகிறீங்க? இது அதில் மட்டும் இல்லை, பல விஷயங்கள்ல இருக்குது. ஓஏபி வாங்குறவங்க ரொம்ப பேருக்கு அந்த ரேகை தேஞ்சு போயிட்டு வயசாகிட்டு எல்லாம் உழைச்சிக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, அவங்களுக்கும் தேஞ்சு போயிட்டு இவங்களுக்கு ஏதாவது மாற்று வழிகள் கண்டுபிடிக்கணும். இல்லாட்டினா அவங்க இந்த பயனை பெற முடியாது. அது மீண்டும் அரசாங்கத்துக்கே அந்த பணம் திரும்பி போயிடும். இவங்களும் அது ஒன்றும் கிடைக்காம ஏமாந்து போனவங்களா ஆயிடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த சாலையை பற்றி சொன்னோம். இந்த வடக வடகண்டம் டு கங்களாஞ்சேரி சாலை நெடுஞ்சாலை, அதில் ரவுண்டான ஒன்று அவசியம் இருக்குது சார். நிறையா விபத்து நடக்குது. வண்டியில் வரவங்க எப்படி ரூல்ஸ் தெரிஞ்சு வரவங்க இல்லை எல்லாரும், அது இல்லாமல் வேறு வேறு மாதிரியெல்லாம் வராங்க. அதனால அந்த இடத்துல ஒரு ரவுண்டானா மிக அவசியம். நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம், அது அவசியம் செய்யணும். மணக்கால் பஸ் நிறுத்தத்துக்கிட்ட ஒரு வேகத்தடை வேணும். அல்லது ரோடு டைவிடர் டை டிவைடராக என்னமோ ஒன்று பண்ணுவீங்கல்ல, அது பண்ணணும். ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்லாட்டினா அந்த ரோடு மூணு ரோடு பிரிகிற இடம், திருவாஞ்சியா ரோடு இந்த பக்கம், இந்த பக்கம் கும்பகோணம், இங்கே திருவாரூர், இது செய்யணும். அரசங்காடு பி வாய்க்கால் தூர்வாரணும். இது கட்ட பல ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தூர்வாரினது. அது நிறைய ஆக்கிரமிப்பு உட்பட்டு வீணாக போயிட்டுருக்கு. அது தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நிவாரணத்தை பற்றி ஆல்ரெடி சொல்லியாச்சு.
அரசாங்கத்துக்கு கருத்துருக்கள் அனுப்பப்பட்டு இது வரைக்கும் பதில் இல்லை. அதை சீக்கிரம் விரைவில் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாதையே இல்லைங்க. வண்டி போனால், டிராக்டர் போனால் மேலேயும் கீழே வலிக்கு உழுத்து வய வய சைடு. அது ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள் கொண்டா நெல் பருவத்தை கொண்டாடுறது ரொம்ப சிரமப்பட்டு கொண்டாட வேண்டியிருக்கு.
வயல்வெளி சாலை
வயல்
இல்லை, ஆனால் ஏற்கனவே அதில் பாதை இருக்கா?
ரோடு இருக்கு சார்.
ரோடு ரோடு கொஞ்சம் தூரம் போட்டாங்க, ரெண்டு கிலோமீட்டர் போட்டாங்க, நின்று போச்சு.
ரோடு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ஏக்கர் லேண்ட்ஸ் இருக்கு. அது வழியாக தான் எல்லாம் போயாகணும்
ஆனால் அகலமாக நான் சொந்த.
கொரடாச்சேரி பிளாக்கா சார்? இப்போ அக்ரி இன்ஜினியரிங்கில் ஒரு இது கேட்டாங்களே சார், சார் மிஷினரி என்னென்ன கொடுக்க போகிறீங்க, எப்படி அப்படி?
எவ்வளோ அலர்ட் ஆயிருக்கு.
அது ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. ஒரு பாலம் ஒரு
ஏன்னா உங்களுக்கு தானே கொரடாச்சேரி?
சார். இல்லை, நான் சொல்கிறேன், பெருமணியூர் டு நெய்க்குப்பை சாலை பிஎம்ஜே வயசில் போட்டது, பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்தில் போட்டது.
கல்வெட்டு
அதுக்கு பராமரிப்பு தொடர்ந்து மூணு ஆண்டுகளுக்கு அவங்களை செய்யணும். அதில் அந்த பராமரிப்பு செஞ்சுருக்காங்க. சுமாராக ஒரு ரெண்டு பர்லாங்கு செஞ்சுருக்காங்க. அதுக்கு பிறகு மூணு இடத்துல கல்வெட்டில் ரோடுக்கும் கல்வெட்டுக்கும் இடையில முக்கால் அடி பள்ளம் இருக்கு, மிஸ்மேட்சிங்காக இருக்குது. இது மிஸ்மேட்சிங்கை மேட்ச் பண்ணி கொடுக்கணும். இல்லாட்டினா நிறைய விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போ
அதை அதை எப்படி அவங்க அதை செஞ்சாங்கன்னே தெரியல. பாலம் அப்படி இருக்குன்னா அது கீழே இது இங்கேருந்து போகிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
போதும். குமார் அப்படியா?
பைக்கில் இங்கேருந்து போனாங்கன்னா அந்த பள்ளத்தில் விழுந்துடுறாங்க.
கட் பண்ணு.
ப கார்லாம் போணுச்சுன்னா அடிபடுது.
அது வந்து கொரடாச்சேரி பிளாக்கா?
ஆமாம் சார், கொட்டாச்சேரி கொடாசு ரெண்டு பிளாக்குமே.
கொரடாச்சேரி ரோடு வந்து ரூரல் ரூரல் தான்.
ஆமாம், ரூரல் டெவலப்மெண்ட் ரோடு. ஆமாம், டிஆர்டிஏவோட போட்டது தான்.
அந்த புலாவாடை அது சொல்லி சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்டே நான் மனுவும் கொடுத்துருக்கேன். மணக்காலுக்கு வந்தப்பையும் அதை நான் கொடுத்துருக்கேன். அது இருந்தாலும் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை கொஞ்சம் துரிதமாக செஞ்சால்.
வருகை தந்து தங்களது குறைகளை வருவாய் தீர்வாய அவர்களிடம் தெரிவித்தமைக்கும் மற்றும் பல கோரிக்கைகள் முன்வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கைகள் அனைவரும் அனைத்து அனைத்தையும் ஒரு மினிட்ஸாக ரெடி தயார் செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பி வைப்போம் அனுப்பி வைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதே போன்று அடுத்த ஆண்டுகளும் தொடர்ந்து ஜமாபந்திகள் நாங்கள் விவசாயிகளுக்கு குறை தீர்க்கும் கூட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்பதை இக்கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
நேரத்தில் விவசாயிகளுடைய குறைகளை கேட்ட வருவாய் தீர்வாய அலுவலர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் அனைத்து அலுவலர்களுக்கும் அனைத்து விவசாயிகள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ராமமூர்த்தி, செயலாளர், தமிழக விவசாய நலசங்கம். இந்த ஆண்டு வருவாய் தீர்ப்பாய சமயத்தில் மா வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் அளவில் ஒரு விவசாயிகளுடைய குறை தீர்க்கும் நாள் நடத்தப்பட வேண்டும் என்ற மாவட்ட ஆட்சியரின் அறிவுறுத்தல்படி திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் நடைபெற்றது. வருவாய் தீர்ப்பாய அலுவலர், மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர் அவர்களும் வட்டாட்சியர் அவர்களும் ஏனைய அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். விவசாயிகளும் கலந்து கொண்டோம். எங்களுடைய குறைகளை குறிப்பாக தூர்வாரும் பணிகள் சிறப்பாக நடைபெறுகின்றன என்றும் இன்னும் முழுமையாக நடைபெறவில்லை, சில இடங்களில் செய்ய வேண்டிய பணிகளை விரைந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தோம். அதற்கு பிறகு பல சாலைகளுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது, இந்த சாலைகளை எல்லாம் செப்பனிட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். பல நிவாரணங்கள் பல விஷயங்கள் கோரியிருக்கிறோம். ஒன்று, பயிர் உளுந்து இழந்து போனோம், நெல்லும் இழந்து போனோம், பருத்தி பல முறை இழந்து போய் அதற்காக நிவாரணம் கேட்டு அந்த கோரிக்கைகள் எல்லாம் கேட்பாரற்று கிடக்கின்றன. இவைகளை புதுப்பித்து அரசாங்கத்தில் மறுபடியும் நீங்களும் இதை எடுத்து சொல்லி விரைவில் இந்த நிவாரணம் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்தோம். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு அவர்கள் மீது ஆவணம் செய்வதாக அதிகாரிகள் கூறினார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் அதை ஏற்றுக்கொண்டு விரைவில் நடவடிக்கை வேண்டும் என்ற ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கையோடு கூட்டத்தை முடித்துக்கொண்டு புறப்பட்டு விட்டோம்.
வேறு எதுவும் பட்டா இதுமாரி கிடைக்காத?
பட்டாலாம் அதை பற்றி நாங்கள் ஒன்றும் அதிகமாக சொல்லலை. மெயின் எங்களுக்கு நிவாரணம் தான், நிவாரணம் தான் மெயின்.
ஆ.
பல விவசாயிகளுக்கு நிவாரணம், அழிந்து போன விவசாயிகள் நிவாரணம் கோரி தனிப்பட்ட முறையிலையும் கோரிக்கை அளித்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலையும் வச்சிருக்காங்க. ஆனால் இதுவரை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். அதை வட்டாட்சியர் மூலமாவது நிறைவேற்றி தருவார்களா என்ற ஒரு ஒரு ஆர்வத்தோடு தான் இந்த கூட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். எங்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறோம், நிறைவேறும் என்று நம்புகிறோம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.